அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறதுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத எப்படிப்பட்ட மாற்றத்தை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு பார்த்தோன்னா கிரகங்களினுடைய ஒரு சிறு நகர்வு கூட, சேர்க்கை, கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் எதுவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் அடுத்த வாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் இந்த ஒரு நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த ஒரு நாள் அப்படின்றது வந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அதுதான் வாரத்தினுடைய இறுதி நாள். அந்த நாளில் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் கவனமாக இருந்தாலும் சில விஷயங்கள்ல தடுமாற்றம் அப்படிங்கிறத இருக்கத்தான் செய்யும். கோபம், பதட்டம், பயம் போன்றவை இந்த நேரத்தில் தென்படதான் செய்யும். அதனால ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே பொறுமை காத்து நிதானத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். ஆரோக்கியம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கும். அதாவது ஆரோக்கியத்துல வந்து நெடுநாளைய நோய் வந்து ரொம்ப நாளா மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இல்லை ரொம்ப நாளா நான் வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கேன், ஒன்றும் வேலைக்காகலை அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு கூட அந்த மருந்து நெடு நெடுநாளமாக நீங்கள் எடுத்துட்டு இருக்க மருந்து கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய உடல் பாதிப்பை சரி பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நெடுநாளைய நோய் மருந்துக்கு வந்து கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக ஒரு மேன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பயணங்கள் பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்கணுங்க. பயணங்கள்ல சில பல விஷயங்கள் ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் கூட பயணங்கள் ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து தங்களுக்கு சில பல விஷயங்கள்ல வந்து ஏற்ற தாழ்வுகளை கொடுக்கும். அதாவது செல்லக்கூடிய பயணங்கள்ல வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துமா அலைச்சலை ஏற்படுத்துமா, இந்த மாதிரியான பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மையை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்வாதாரம் சற்று பாதிக்கப்படவும் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. இந்த நேரத்துல கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இப்படி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க இந்த நேரத்துல ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி யாருக்காகவும் யார்கிட்டையும் பரிந்து பேசவும் வேண்டாம், ஆலோசனைகள் வழங்கவும் வேண்டாம். இது எல்லாமே தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்திடும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும்
குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகள் த வியாபாரிகளுக்கு வியாபாரம் வந்து தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் வந்து அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்துல மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க. சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்துல பற்று வரவு உயரலாம். உத்தியோகத்துல தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
தங்களுடைய வேலையில நீங்க கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடிச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வேலையை திறம்பட செய்து பாராட்டையும் வந்து பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பண பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் வந்து விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க.
வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும், நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க. வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு.
இந்த காலகட்டத்தில் வந்து பலவிதமான நன்மைகள் அதிகமாக கிடைக்கப்பெற போகிறது. தொழிலாகட்டும் வியாபாரத்திற்கும் இது ஒரு சாதகமாக இருக்குங்க. சில விஷயங்களில் நீங்கள் சாதனைகளை வந்து படைக்க முடியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவையும் பெறுவீங்க. தங்களுடைய வேலைகளில் வந்து இந்த நேரம் வந்து வேகம் எடுக்கவும் ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலத்தில் வந்து பணிச்சுமை காரணமாக உடல் மனதளவில் சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். சூழலை சமாளிக்க தங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை தேவை, அவ்வளோதான். அதே மாதிரி எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி பிறரை சார்ந்திருக்க வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக எடுப்பீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம் எதிர்காலத்தில் பயனுள்ளதாகவே இருக்கும். அதே சமயம் சவால்கள் கொஞ்சம் நிறைந்ததாக தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. வியாபாரம் செய்கிறவங்க தங்களுடைய அணுகுமுறையில் நெகிழ்வுத்தன்மையை கடைபிடிப்பாங்க. அப்போ தான் கூட்டாளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவு சிறப்பாகவே இருக்கும். குறுகிய கால லாபத்திற்கு ஆசைப்பட்டு நீண்ட கால இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டாம். அதனால கொஞ்சம் உஷாரா இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலத்தில் நல்ல எண்ணங்களையும் வாய்ப்புகளையும் தரக்கூடியதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
லாபம் ஈட்ட ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்கொள்வீங்க. வேலை தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க அப்படி இல்லைன்னா புதிய திட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வருமான ஆதாரங்களும் தங்களுக்கு வந்து கிடைக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒருங்கிணைப்பும் இருக்கும். குடும்ப வசதிக்காக பொருட்கள், புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்க செய்யலாம். குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணங்களையும் நீங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து தொழில் சம்பந்தமான சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகளின் புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு லாபம் ஈட்டவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். இந்த காலம் சமூக பணிகளில் ஆர்வத்தையும் காட்டுவீங்க.